நண்பர்களே, நான் உங்கள் இரயில்வே நண்பன் சிவா.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஆறு மதுரை சென்னை எக்மோர்.
Welcome to railway நண்பன் சிவா. வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரெயின் டிக்கெட் நார்மலாக புக் பண்ணும்போது சில பேருக்கு கன்ஃபார்ம் டிக்கெட் கிடச்சிரும், சில பேருக்கு ஆர்ஏசி, சில பேருக்கு வெயிட்டிங் லிஸ்ட் கிடைக்குது. இது கன்ஃபார்ம் டிக்கெட்டோ ஆர்ஏசி டிக்கெட்டோ இப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. பிரச்சனை என்னன்னு பார்த்தா வெயிட்டிங் லிஸ்ட். வெயிட்டிங் லிஸ்ட்டில் நிறைய வெயிட்டிங் லிஸ்ட்டு இருக்குது. எப்படி கன்ஃபார்ம் ஆகும், எந்த வெயிட்டிங் லிஸ்ட் கிடச்சா நம்மளுக்கு உண்டு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஏழை எளிய மக்களிலிருந்து நடுத்தர மக்கள் முதல் ஹை கிளாஸ் ஃபேமிலி வரைக்கும் பயணம்னா பார்த்தீங்கன்னா விரும்பி பயணம் பண்ணுறது வந்து ரயில்வே பயணம் தான் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அத்தனை ஸ்பெஷலிட்டியும் இருக்குது, அதனால தான் பண்ணுறாங்க. வாங்க, இப்போ நம்மளுக்கு நிறைய வகையான வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு நாலு வெயிட்டிங் லிஸ்ட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, general waiting list G N W L, இன்னொன்று P Q W L pooled quota waiting list, இன்னொன்று என்ன பார்த்தோம் அப்படின்னா ரிமோட் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட், அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா T Q W L Tatkal quota waiting list. இதில் எந்த டிக்கெட் கிடைச்சா நம்மளுக்கு ஈஸியாக கன்ஃபார்ம் ஆகும் டிக்கெட்டு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா general waiting list, G N W L waiting list. இது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் வந்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் போகிற ட்ரெயின்னு நம்ம டிக்கெட் புக் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ கன்னியாகுமரி, நாகர்கோவில், வள்ளியூர் இந்த மூணு ஸ்டேஷன்லேருந்து டிக்கெட் புக் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் general waiting list G N W L waiting list கிடைக்கும். அதாவது ட்ரெயின் எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்கு அப்புறம் இருக்கிற ஒரு ரெண்டு ஸ்டேஷன்லேருந்து நம்ம டிக்கெட் புக் பண்ணால் தான், நீங்கள் ஆன்லைன்லேயோ ஆஃப்லைனில் எதுலனாலும் பண்ணாலும் அந்த ரெண்டு மொத்தம் ஸ்டேஷன் கிளம்புற ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு ஸ்டேஷன் வரைக்கும் புக் அதுலேருந்து புக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நார்மல் ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் டிக்கெட் கிடைக்கணும். இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் கிடைக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்பு கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு இருக்குது. ஏன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வள்ளியூரில் ஒருத்தர் டிக்கெட் புக் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் புக் பண்ணிட்டு அவர் கேன்சல் பண்ணிட்டாரு அப்படின்னா, இதே அந்த கேன்சல் பண்ணால் கன்னியாகுமரியில் இருந்து புக் பண்ண ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டு கன்ஃபார்மாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாகர்கோவிலில் ஒருத்தர் புக் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட் இருந்து கன்ஃபார்மாக வாய்ப்பு இருக்குது. இதே நாகர்கோவிலில் ஒருத்தர் புக் பண்ணிவிட்டு ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்து கன்ஃபார்ம் ஆகி ஒரு டிக்கெட் இருந்தார், அவர் கேன்சல் பண்ணிட்டாருன்னா, இதே வள்ளியூர்லேருந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கிற வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்திருப்பார்ல, அவருக்கு கன்ஃபார்மாக வாய்ப்பு இருக்குது, கன்ஃபார்ம் ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கன்னியாகுமரியிலேருந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட். இதே பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது. என்னென்னா P Q W L pooled quota waiting list. இது அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் எங்கேருந்து கிளம்புது? கன்னியாகுமரிலேருந்து கிளம்புது. கன்னியாகுமரி, நாகர்கோயில், வள்ளியூர் இந்த மூணு ஸ்டேஷன்லேருந்து புக் பண்ணுறவங்களுக்கு ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட் வரும். இதுக்கப்புறம் திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர் ஜங்ஷன் இந்த ஸ்டேஷன்லேருந்து புக் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ட்ரெயினில் புக் பண்ணுறவங்களுக்கு பூல்டு கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட்னு கிடைக்கும். அப்படி இது என்ன பூல்டு கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட்னா, இப்போ திருநெல்வேலியிலேருந்து நீங்கள் புக் பண்ணும்போது உங்களுக்கு பூல்டு கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா, இப்போ திருநெல்வேலியில் ஒருத்தர் கன்ஃபார்மாக டிக்கெட் வந்துருப்பார்ல, திருநெல்வேலியிலேருந்து ஒரு கிளம்பி டிக்கெட் போட்டுருந்துருப்பார்ல, அவர் கேன்சல் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பூல்டு கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட்டுங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி கோயில்பட்டியில் நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு பூல்டு கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட் இருந்திருக்கு அப்படின்னா, ஆல்ரெடி கன்ஃபார்ம் டிக்கெட் கோயில்பட்டியிலேருந்து ஒருத்தர் புக் பண்ணியிருப்பார்ல கன்ஃபார்ம் டிக்கெட்டு, அவர் கேன்சல் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஓகே ஆகும். சென்ட்ரல் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட்டு மாதிரி பக்கத்தில் ஸ்டேஷன் கேன்சல் பண்ணால் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இந்த பூல்டு கோட்டாவில் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இது கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டேஷன், கோயில்பட்டி, சாத்தூர் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டேஷன். இங்கே வந்து மக்கள் கொ மற்ற ஸ்டேஷனை கம்பேர் பண்ணும்போது கம்மியான மக்கள் தான் புக் பண்ணுவாங்க, கம்மியான மக்கள் தான் போவாங்க. ஸோ கேன்சல் பண்ணுறவங்களுடைய வாய்ப்புகளும் மிகவும் கம்மியாக இருக்கும். அதனால் பூல்டு கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட் வந்து ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா remote location waiting list W sorry R L W L. இது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமான ஸ்டேஷன்ஸ், பெரிய பெரிய ஸ்டேஷன். அந்த இப்போ கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் எங்கேருந்து வருது? கன்னியாகுமரிலேருந்து வருது, திருநெல்வேலி. அப்புறம் பெரிய ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, இந்த மாதிரி முக்கியமான பெரிய ஸ்டேஷன்லேருந்து டிக்கெட் புக் பண்ணுறவங்க, அதாவது கிளம்புற பெரிய ஸ்டேஷனை விட அதுக்கப்புறம் முக்கியமான ஜங்ஷன், பெரிய பெரிய ஜங்ஷன்லேருந்து புக் பண்ணுறவங்களுக்கான வெயிட்டிங் லிஸ்ட் தான் இந்த ரிமோட் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறது. அது என்னென்ன அப்படின்னா, இப்போ மதுரையிலேருந்து புக் பண்ணுறவங்க அதிகம் பேர். இப்போ கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் வருதுன்னா அதில் மதுரையில் கொஞ்சம் நிறையா பேசஞ்சர் ஏறுவாங்க. எதை கம்பேர் பண்ணும்போது கோவில்பட்டியோ சாத்தூரோ விருதுநகர் கம்பேர் பண்ணும்போது மதுரையில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கவங்க அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி திருச்சியில் அந்த ட்ரெயினுக்கு புக் பண்ணுறவங்க அதிகமாக இருப்பாங்க. ஸோ இதுக்கான வெயிட்டிங் லிஸ்ட்டும் உங்களுக்கு வந்து இதில் கன்ஃபார்ம் பண்ணி டிக்கெட் கேன்சல் பண்ணுறவங்களும் அதிகமாக இருக்காப்பாங்க. ஸோ இந்த வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கவங்களுக்கும் கன்ஃபார்மாக கிடைக்கும். P Q waiting pooled quota waiting லிஸ்ட்டும் remote location waiting லிஸ்ட்டும் ஏறத்தாழ ஒன்று தான். ஆனால் சான்ஸ் ரெண்டில் எதுக்கு அதிகம்னு பார்த்தோம்னா ரிமோட் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட்டு தான் சான்ஸ் அதிகம். இதுக்கும் தனியாக சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஏன்னா ரிமோட் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட்டுங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை, அதான் திண்டுக்கல், திருச்சியிலேருந்து போகிறவங்களுக்கு இப்போ எந்த இதுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் அதிகம் கன்ஃபார்ம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதிகம் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு சென்ட்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதற்கு அடுத்தா ரிமோட் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட்டு, அடுத்து பூல்டு கோட்டா, T Q W L Tatkal quota waiting லிஸ்ட்னா நாளைக்கு கிளம்புறதுக்கு இன்றைக்கி டிக்கெட் போடுவீங்கள்ல, அவங்களுக்கு தான் தக்கல் கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட். இது மிக மிக வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா இப்போ தக்கல் டிக்கெட்டுமே பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆனவங்களுக்கு டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணால் அமௌண்ட்டு ரீஃபண்ட் ஆகாதுன்னு வேறு அந்த ரயில்வேல நியூஸ் தக இது வெளியே ரூல்ஸ் உண்டு. ஸோ அதனால் நிறைய பேர் கன்ஃபார்ம் ஆன டிக்கெட் கேன்சல் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் கம்மி. ஸோ தக்கல் கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட் வந்து கண் கண்டிப்பாக கிடைக்கிறது கஷ்டம்தான். ஸோ இது போ இது போக ரயில்வே சம்மந்தமான ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. இதுலேயும் இன்னும் நிறைய வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது. அதில் ஒவ்வொரு வெயிட்டிங் லிஸ்ட்டும் எந்த மாதிரி அப்படிங்கிறத தேவை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடலாம். பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி முக்கியமாக இதில் இருக்கிறதுலே நாலு வெயிட்டிங் லிஸ்ட் தான் முக்கிய மிக மிக இம்பார்ட்டான இம்பார்ட்டண்டான வெயிட்டிங் லிஸ்ட். இந்த மாதிரி தான் மொத்தம் அஞ்சு ஆறு வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது. இதில் ஒரு நாலு வெயிட்டிங் லிஸ்ட் தான் மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.